100 ஆண்டில் பெரிய மழை, 177 ஆண்டில் பெரிய மழைன்னு சொல்றோமே தவிர இதுக்கான காரணம் என்னன்னு யாரும் சொல்லலை. வானிலை ஆய்வு மைய அதிகாரிகள் அதி கனமழை பெய்யும்னு சொன்னாங்களே தவிர எவ்வளவு பெய்யும்னு சொல்லலை. ஏரி உடைந்ததைப் போல வானம் உடைந்து கொட்டியதாக மழை பெய்துள்ளது. நாம் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய ஆபத்தாக காலநிலை மாற்றம்தான் இருக்கப் போகிறது என்பதை நான் பல்வேறு நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கிறேன். மிக முக்கியமான காலகட்டத்தில் இந்த நூலை எழுதியிருக்கிறார் கவிப்பேரரசு. இதற்காக அவரை முதலில் பாராட்டணும். புயலும் மழையும் வெள்ளமும் தலைநகர் சென்னை முதல் தென் மாவட்டம் குமரி வரைக்கும் சுற்றி சுழன்றடித்து முடித்திருக்கும் இந்த நேரத்தில் ஐம்பூதங்களை பற்றி கவிஞர் எழுதியிருக்கிறார். சென்னையா இருந்தாலும் நெல்லையா இருந்தாலும் வானிலை ஆய்வு மைய அதிகாரிகள் அதி கனமழை பெய்யும்னு சொன்னாங்களே தவிர எவ்வளவு பெய்யும்னு சொல்லல. ஏரி உடைந்ததைப் போல வானம் உடைந்து கொட்டியதாக மழை பெய்துள்ளது. 100 ஆண்டில் பெரிய மழை, 177 ஆண்டில் பெரிய மழைன்னு சொல்றோமே தவிர இதுக்கான காரணம் என்னன்னு யாரும் சொல்லலை. உண்மையான காரணத்தை இந்த புத்தகத்தில் Vairamuthu அவர்கள் சொல்லிவிட்டார். மனிதன் இப்போது பூதங்களை தின்னத் தொடங்கிவிட்டான். அதனால்தான் பூதங்கள் மனிதனை தின்னத் தொடங்கிவிட்டன என்று சொல்கிறார் கவிஞர். மண்ணியல் விண்ணியல் மாற்றங்களை மனிதகுலம் பொருட்படுத்தாது போயின. ஐம்பூதங்களும் மனிதனுக்கு எதிராக திரும்பிவிடும் என்கிறார். அதுதான் உண்மை. மண்ணும் நீரும் காற்றும் வானமும் மாசுபட்டு விட்டதால் அந்த இயற்கை தன் குணத்தை இழந்து வேறுபட தொடங்கிவிட்டதன் அடையாளத்தைத்தான் நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். மழை பெய்வதில்லை, பெய்தால் அதிகமாக பெய்கிறது. காற்று மாசுபட்டு விட்டது, உஷ்ணக்காற்று அதிகமாக வீசுகிறது, புவி அதிகப்படியாக வெப்பமடைந்து வருகிறது, நிலத்தடி நீர் ஆதாரம் குறைந்து விட்டது. இவை அனைத்தும் ஐம்பூதங்களை காக்க தவறியதன் விளைவுதான். இனியாவது விழிப்படையாவிட்டால் பேரழிவு அதிகமாகும் என்ற எச்சரிக்கை மணியைத்தான் மகா கவிதை மூலமாக Vairamuthu அடித்துள்ளார். நாம் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய ஆபத்தாக காலநிலை மாற்றம்தான் இருக்கப் போகிறது என்பதை நான் பல்வேறு நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கிறேன். காலநிலை மாற்றத்தை உலகம் எதிர்கொள்ள, அதன் தாக்கத்தை மட்டுப்படுத்த 2050ஆம் ஆண்டுக்குள் கார்பன் சமநிலையை எட்ட வேண்டும் என்று பல்வேறு பன்னாட்டு ஆய்வுகளும் உச்சி மாநாடுகளும் அறிவுறுத்துகின்றன. கழக அரசு அமைந்ததும் இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் முன்னெடுக்காத பல்வேறு செயல்களை நமது திராவிட மாடல் அரசு மேற்கொண்டு வருகிறது. அதன் தொடக்கமாகத்தான் துறையின் பெயரை சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை என்று அறிவித்தோம். தமிழ்நாட்டிற்கான காலநிலை திட்டத்தை அறிவித்தோம். நிதிநிலை அறிக்கையில் அதற்கென 500 கோடியை ஒதுக்கி இருக்கிறோம். தமிழ்நாடு பசுமை இயக்கத்தின் மூலம் தமிழ்நாட்டின் காடுகளின் பரப்பளவை 21 விழுக்காட்டிலிருந்து 33 விழுக்காடாக அடுத்த 10 ஆண்டிற்குள் உயர்த்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சுமார் 2,08,00,000 மரக்கன்றுகள் பதியம் போடப்பட்டு அவற்றை நடும் பணிகள் துவங்கப்பட்டுள்ளன. இந்த திட்டம் தமிழ்நாட்டின் பசுமை போர்வையை அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் கார்பனை உள்வாங்கவும் பயன்படும். காலநிலை மாற்றம் குறித்து பள்ளி, கல்லூரி மாணவர்கள், தொழில் முனைவோர் என சமூகத்தின் அனைத்து மக்களுக்கும் கொண்டு சேர்க்க காலநிலை அறிவு இயக்கத்தை தமிழ்நாட்டில் செயல்படுத்த போறோம். இந்த அனைத்து திட்டங்களையும் ஒருங்கிணைக்க இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாடு கிரீன் கிளைமேட் கம்பெனி உருவாக்கப்பட்டிருக்கு. மக்கள் கடைகளுக்குள் செல்லும்போது வீட்டிலிருந்தே பைகளை எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்கான குறியீடாக மீண்டும் மஞ்சப்பை இயக்கம் துவக்கப்பட்டிருக்கு. இவை அனைத்தையும் ஒருங்கிணைக்க, காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள காலநிலை மாற்ற நிர்வாகக் குழு எனது தலைமையில் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் பல்வேறு விஷயங்களை ஒருங்கிணைத்து செயல்படுத்த அரசு சாராத பலரும் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்தியாவில் வேற எந்த மாநிலமும் இந்த அளவுக்கு சுற்றுச்சூழலில் கவனம் செலுத்தலை. சமீபத்தில் ஏற்பட்ட புயல், மழை, வெள்ளம் ஆகியவை சூழலியல் பிரச்சனைகள் மீது அதிகமான கவனத்தை ஈர்க்கின்றன. அதை போலவே கவி பேரரசு அவர்களின் மகா கவிதையும் ஐம்பூதங்கள் மீதான அக்கறை அதிகரிப்பதாக அமைந்துள்ளது. இந்த நூலை கருத்து வாழை அனைவரும் வாங்கி படிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இந்த கவிதைகளை படிப்பதோடு அதன்படி நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். இயற்கை மானிடம் பேசும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.